Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? சாதம், அப்புறம் சாம்பார், சவ் சவ், கேரட், மாங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இதுதான் நம்மளோட ஃபேவரட் சாம்பார்னு சொல்லலாம். எனக்கு என்னமோ இந்த சவ் சவ் கேரட் மாங்காய் போட்ட சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா திக்காகவும் ஆகிடும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரசம், பருப்பு ஒரு கரண்டி போட்டு நல்லா ஒரு பெரிய தக்காளி போட்டு ரசம் போட்டிருக்கேன், வச்சுருக்கேன். பூண்டு போடல, ஏன்னா அந்த மாஹி ஸ்டாஃப் வந்திருக்காங்கல்ல, அவங்க ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. நைட்டு வந்து இங்கே டின்னர் சாப்பிட்டு போனாங்க. அவங்களுக்கு ரசம் பிடிக்கும், ஆனால் வந்து பூண்டு பிடிக்காது. அதனால் பூண்டு போடாமல் ரசம் வச்சுருக்கேன். ரசம் வந்து ஹஸ்பண்ட்டை கொடுத்தமிச்சா, அவங்க கொடுத்தா அவங்க குடிச்சிடுவாங்க, ரொம்ப லைக் பண்ணுவாங்க. லஞ்சுக்கு கூப்பிட என்னால் சூழ்நிலை சரியாக இல்லை, எனக்கு லீவ் போட முடியல. லீவ் இல்லை, 2 நாள் சிஎல் தான் வச்சுருக்கேன். நான் அப்படியே இன்றைக்கி ஒரு நாள் சிஎல் போட்டு லஞ்சுக்கு வாங்கன்னு சொன்னேன். வேண்டாம், எதுக்கு வந்து லீவ் வேஸ்ட் பண்ணுறேன், நாங்கள் வந்து வெளியிலே தங்கிக்கிறோம், வெளியிலே சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சரி, ரசம் ரொம்ப பிடிக்கும், அதனால் ரசம் வச்சு கொடுத்தனுப்போன்னு சொல்லிட்டு ரசம் நிறையா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பூ பிடிக்கும். அங்கே வந்து பூ அவ்வளோவா கிடைக்காது போல இருக்குது. முந்தா நாள் வந்து முல்லைப்பூ கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன், நேற்று வச்சுக்கிட்டாங்க. நைட் வந்தப்போ ஜாதி மல்லி கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன் இன்றைக்கி வச்சுக்கிறதுக்கு. நாளைக்கு வந்து மல்லி அரும்பு வாங்கிட்டு வந்தாங்க, கட்ட டைம் இல்லை, அதை இன்றைக்கி நைட்டு கட்டி நாளைக்கு கொடுத்து அனுப்பலாம். நாளைக்கு ஈவினிங் தான் அவங்க கிளம்புறாங்க. அப்புறம் ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் சைட் டிஷ் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இப்போ எல்லாருக்குமே லஞ்சு கட்டணும். இன்னும் யாருக்கும் லஞ்சு கட்டலை. இல்லை லஞ்சு பாக்ஸும் இங்கே இருக்குது பாருங்கள். எனக்கு மட்டும் ரைஸ் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த பாக்ஸ் வந்து அந்த ஹாட் பாக்ஸ் கொள்ளலை, ஆனால் எனக்கு மட்டும் ரைஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். மீதி இப்போ எல்லாருக்குமே லஞ்சு கட்டணும். லஞ்சு கட்டிட்டா வானல் காலி ஆகிடும். அதனால தான் வானலோடய வச்சுருக்கேன். இப்போ லஞ்சு கட்டிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ்க்கு வந்து லஞ்சு கட்டி அனுப்பியாச்சு. எனக்குமே வந்து லஞ்சு கட்டியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்குமே அவங்க கூட தான் வந்து ஹோட்டலில் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து எனக்கு கொஞ்சமாக ரசம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு நிறையா ரசம் வந்து இந்த பாக்ஸில் வந்து கொடுத்து அனுப்ப போகிறேன். அவங்க குடிப்பாங்க, சும்மாவே குடிப்பாங்க. அதனால் எனக்கு வந்து சாம்பார், பொரியல், சாதம், ரசம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சாதம் வந்து கொஞ்சம் கூட தான் வச்சுட்டேன். சாதம் கொஞ்சம் மீந்திருக்கு, அது ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் சாம்பார் வந்து இவ்வளோ சாம்பார் இருக்குது. அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணியுமே இந்த அளவு வந்து மீந்துருச்சு. இது இருந்தால் தோசையில் வச்சு நடுவில் கொடுத்தோம்னா மசாலா தோசை மாதிரி சாப்பிட்ருவாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இங்கே மட்டும்தான் துடைச்சேன், இன்னும் அங்கெல்லாம் துடைக்கல, பாத்திரமும் தேய்க்கல. ஏன்னா பூஜை பண்ணுற வேலை இருந்தது, சரி அதனால் பாத்திரம் தேய்க்கல. ஈவினிங் வந்து தேய்ச்சிக்கலாம், நம்மள யார் கேட்க போகிறா, ஈவினிங் வந்தோடனே தேய்ச்சிடுவேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் மத்தியானம் லஞ்சும் காலையில் வந்து செஞ்ச வேலையும். இந்த லஞ்ச் மணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.